மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சி பத்தியும் மாசராசி பலன்களை பத்தியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இப்ப சுக்கிரன் பெயர்ச்சியில பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி நம்ம பார்த்து வருகிறோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக முப்பத்தோரு நாளைக்கு, அதாவது இருபத்தெட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்ப சுக்கிரனாக பலன்களை தருகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத சுக்கிரன் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அந்த வகையில இப்ப நம்ம கன்னி ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் கன்னி ராசிக்கு சுக்கிரன் ஏழாவது இடமான மாளவியா யோகத்துக்கு வருகிறார். புதன் கிரகமும் உடன் இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம், தர்மாதிபதி யோகமும் கிடைக்கும். பொருளாதாரத்துல உயர்வு இருக்கும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. வெளியூர் பயணங்கள் மூலம் மன மகிழ்ச்சி அடையும். சுக்கிரன் மற்றும் குருவால் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். காதல் உறவு திருமண உறவாக மாறும். வண்டி வாகனம் வாங்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில்ல புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். கலை விளையாட்டுத் துறையினருக்கு பெரிய திட்டங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். மனம் நிறைவு ஏற்படும். புதாத்திய ராஜயோகம் கன்னிராசிக்கு மங்களகரமானதாகவும் நன்மை பயப்பதாகவும் கருதப்படுகிறது. ராஜயோகத்தால சமூக மரியாதை உயரும். அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். நீங்கள் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். வியாபாரத்துல பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வலுப்பான வலுவான வாய்ப்பு இருக்கு. திடீர் பணவரவு உண்டாகும். அதே சமயம் ராசிக்கு ஆறுல சனி, பதினொன்னுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஏழில் ராகு, முற்பாதி நாலுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது, எதிலும் பொறுமையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதால அனுகூலங்கள் உண்டாகும். குரு வக்ரகதியில இருக்கிறதுனாலையும் பண விஷயத்துல சிக்கனமா இருப்பது, வீண் செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாம இருக்கிறதுனால தேவையற்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாம தவிர்க்க முடியும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் எதிர்பார்த்த அனுகூலங்களையும் அபிவிருத்தியும் பெருகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். நீங்கள் சின்ன வயசு முதல்ல சீரும் சிறந்த செல்வாக்குகளும் சீமான் போன்ற சிக்கல் இல்லாத மிக்க மேன்மையான குணமும் நண்பர்களோட ஒற்றுமையும் பெரியோர்களோட பேருதவியும் எக்காரியத்திலும் விடாமுயற்சியாக உடன்பட்டு காரியத்துல வெற்றி கண்டு லாபங்களை அடைவதோட பல பேர்களுக்கு தேக சகாயமும் பொருள் உதவியும் புரிந்து வெகு மேன்மையான உள்ளத்தோட கள்ளம் கபடமற்று வருகின்றனவே தவிர குடும்பத்துல எந்த நேரத்திலும் கவலையோ கஷ்டமோ மன குறைபாடோ சிறிதுமின்றி உங்கள் குடும்ப வாழ்க்கையில சஞ்சலமின்றி கொஞ்சம் கொஞ்சம் கிளி போன்ற குழந்தைகளை பெற்று மிக பெருமையுடன் வாழ்ந்து வருகின்றீர்கள். ஆனா சில நாளைக்கு முன்னாடி சில பொறாமக்காரர்களால உங்க விஷயத்துல திட்டங்கள் பல வகுத்து அதனால உங்க குடும்ப பகையும் பந்துக்களோட பரிவாற்றாமையும் பல நஷ்டங்களும் ஏற்பட்டு அக்கொடிய கிரகம் மறைவு பெற்றதும் ஒரு பெரிய மனிதரின் உதவியால் தேறி தெளிந்து நிம்மதி அடைந்து வாழ்க்கை பாதையில சுகஜீவியா வாழ்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலும் உங்களோட பந்துக்களால எவ்வளவுதான் அனுசரைகள் பொருந்து இருந்தாலும் குடும்பத்திலே கவலைகள் மாத்திரம் சற்றேனும் தெளிவு பெறாது. அதற்கு இந்த மாதம் போக வேண்டும். உங்களிடம் பிறவியின் சுபமாகவே தெய்வ பக்தி பொருந்தியுள்ளதனால எந்த காரியத்திலும் சத்தியம் தவறாத அதி உத்தமனாக நடந்து கொள்ளும் தன்மை மாத்திரமே உங்களுக்கு உண்டு. தவிர இன்னும் சில தினங்கள்ல வெளிநாட்டின் செய்தியால வேண்டிய லாபத்தையும் சந்தோஷையும் அடைய போகின்றீர்கள். வடக்கு திசையிலிருந்து வாகனாதிகளால் வேண்டிய மேன்மையும் அண்ணன் தம்பி ஒற்றுமையும் குடும்ப வாழ்க்கையின் மனப்பூரிப்பும் கோரிய காரியமும் தாமதமின்றி வெற்றியடையும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கேஸ்வரருக்கு தேனாபிஷேகம் செய்து வர நீங்கள் நினைத்த காரியம் வெகு சீக்கிரம் தேன் இனிப்பது போல உங்கள் காதுகளில் அந்த இனிமையான செய்தி பாயும். அதே சமயம் பாதாள கால பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை வெட்டி அதில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர, அது மட்டும் இல்ல, நீங்க வந்து வீரபத்ரரையும் தொடர்ந்து வழிபட்டு வரும்போது உங்களுக்கு எல்லாம் நன்மையாவே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.